தரம் 5 ஆண்டிறுதிப் பரீட்சை 2024 கணிதம். 15 வினாக்கள் உள்ளன. ஒவ்வொரு வினாவுக்கும் 3 விடைகள், அதற்கான நேரம் தரப்பட்டுள்ளன. வினா இலக்கம் 1. 3526 இவ்வெண்ணில் 5 காட்டும் இடப்பெருமானம். 1 1 2 10 3 100. சரியான விடை 3 100. வினா இலக்கம் 2. 8756 என்ற எண்ணை விரித்து எழுதினால் 1 800 சக 700 சக 56 2 8000 சக 700 சக 5 சக 6 3 8000 சக 700 சக 50 சக 6. வினா இலக்கம் 1. 3526 இவ்வெண்ணில் 5 காட்டும் இடப்பெருமானம். 1 1 2 10 3 100. வினா இலக்கம் 3. எண் சட்டம் காட்டும் எண். 1 5414 2 5424 3 5423. சரியான விடை 3 5423. வினா இலக்கம் 4. 8923, 8927, 8903 ஆகிய எண்களில் பெரிய எண் யாது? 1 8927 2 8923 3 8903. சரியான விடை 8927. வினா இலக்கம் 5. 6 11 16 என்ற எண் கோலத்தில் அடுத்து வரவேண்டிய எண். 1 21 2 20 3 22.
சரியான விடை 1, 21. வினா இலக்கம் 6. குவியல் ஒன்றில் தேங்காய்கள் 2689 இருந்தன. அதில் 1290 விற்கப்பட்டன. எஞ்சிய தேங்காய்களின் எண்ணிக்கை? 1, 1399, 2, 1499, 3, 1299. சரியான விடை 1, 1399. வினா இலக்கம் 7. 40 மாம்பழங்களில் நான்கில் ஒரு பகுதி மாம்பழங்களின் எண்ணிக்கை யாது? 1, 5, 2, 10, 3, 20. சரியான விடை 2, 10. வினா இலக்கம் 8. 7 தடவை 4 எத்தனை? 1, 14, 2, 21, 3, 28. சரியான விடை 3, 28. வினா இலக்கம் 9. 4 மணி கழிந்து 55 நிமிடங்கள் என்பதை வேறு முறையில் கூறுகையில் 1, 5 மணிக்கு 10 நிமிடங்கள், 2, 5 மணி கழிந்து 10 நிமிடங்கள், 3, 5 மணிக்கு 5 நிமிடங்கள். சரியான விடை 3, 5 மணிக்கு 5 நிமிடங்கள். வினா இலக்கம் 10. 24 இனை 4 ஆல் வகுக்கும்போது கிடைக்கும் விடை யாது? 1, 5, 2, 6, 3, 7. சரியான விடை 2, 6. வினா இலக்கம் 11. 5 கிலோமீட்டர் எத்தனை மீட்டர்? 1, 4000 மீட்டர், 2, 5000 மீட்டர், 3, 500 மீட்டர்.
சரியான விடை 2 5000 மீட்டர். வினா இலக்கம் 12. ரூபா 12 பெறுமதியான ஒரு பென்சிலும் ரூபா 15 பெறுமதியான ஒரு பேனாவும் வாங்கினால் செலுத்த வேண்டிய பணம் யாது? 1 ரூபா 27, 2 ரூபா 32, 3 ரூபா 42. சரியான விடை 1 ரூபா 27. வினா இலக்கம் 13. 2 லீட்டரில் உள்ள மில்லி லீட்டர். 1 200, 2 2000, 3 1000. சரியான விடை 2 2000. வினா இலக்கம் 14. 4 கிலோகிராம் 400 கிராம் எத்தனை கிராம்கள் உள்ளன? 1 440, 2 4400, 3 2400. சரியான விடை 2 4400. வினா இலக்கம் 15. 8 உடன் 5 ஐ கூட்டி 6 ஐ கழிக்க வரும் விடை. 1 7, 2 8, 3 9. சரியான விடை 1 7.